தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி சிறையிலிருந்து வெளியே வந்தால் தன்னை கொன்று விடுவார்கள் என கூறி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒருவர் பாதுகாப்பு கோரி மனு அளித்துள்ளார். கோவை கோட்டைப்புத்தூர் GM நகர் பகுதியை சேர்ந்தவர் முகமது ரஷீத் என்பவர் சையத் இப்ராஹிமியிடம் போக்கியத்திற்காக கடந்த 2017ஆம் ஆண்டு 7 லட்சம் ரூபாய் பணத்தை 20,000 ரூபாய் பத்திரம் மூலம் எழுதி கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சையத் இப்ராஹிம் வாங்கிய பணத்தை திரும்பிக் கொடுக்குமாறு பலமுறை கேட்டும் அவர் எந்தவிதமான பதில் அளிக்காமலும் முகமது ரஷீதை கொன்று விடுவதாகவும் மிரட்டி வந்துள்ளார். இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு சையத் இப்ராஹிம் மீது புகார் கொடுத்து காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பணம் தராமல் வழக்கை வாபஸ் வாங்குமாறு தொடர்ச்சியாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட முகமது ரஷீத் தெரிவித்தார். பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து நீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையினருக்கு உத்தரவிட்ட நிலையில் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்றும் பணத்தை திரும்பிக் கொடுத்து விடுவதற்காக கூறி கடந்த வாரம் குறிச்சிக்குளம் அருகே உள்ள பங்காளி அம்மன் கோவிலுக்கு சையத் இப்ராஹிம் முகமது ரஷீத்தை வருமாறு கூறினார். அதை நம்பி முகமது ரஷீத் அந்த பகுதிக்கு சென்றபோது சையத் இப்ராஹிம் அடியாட்களுடன் வந்து முகமது ரஷீதை அங்கிருந்து காரில் கிணத்துக்கடவு பகுதிக்கு கடத்தி சென்று கடுமையாக தாக்கி அவரிடம் இருந்த செல்போன்கள், பணம், 2 டேப்புகள் ஆகியவற்றை பறித்து கொண்டு கிணத்துக்கடவு பகுதியில் இறக்கி சென்று விட்டனர். அங்கிருந்து பேருந்து மூலம் கோவை வந்து கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த முகமது ரஷீத் போத்தனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போத்தனூர் போலீஸ் CCTV கேமராவை ஆய்வு செய்து தலைமறைவாக இருந்த சையத் இப்ராஹிமை திண்டுக்கல் வைத்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் சையத் இப்ராஹிம் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் செய்தி இப்ராஹிம் மீது கேரளா மாநிலத்திலும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே சையத் இப்ராஹிம் முகமது ரஷீத்துக்கு கொலை மிரட்டல் விடுவித்து சிறைக்கு சென்று மீண்டும் வெளியே வந்து தன்னை கொலை செய்து விடுவார் என அச்சப்பட்டு கோவை மாநகர் காவல் நிலைய ஆணையர் அலுவலகத்தில் பாதுகாப்பு வழங்குமாறு புகார் மனு அளித்தார்.
போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். சிஎஸ்ஆர் போட்டு என் கையில் கொடுக்குறாங்க. நான் வந்து கோர்ட்டில் மூலிமா நாங்கள் போய் அந்த கேஸுக்கு நான் வந்து கேஸுக்காக வந்து நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் சம்மன் வந்து பிஎன் போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக அவன்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி வந்து இந்த 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆஜராக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சமாதானமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து என்னோடய அட்வொகேட் ஆஃபீஸ் வெண்மணி சார் ஆஃபீஸில் வச்சு இந்த மாதிரி வந்து சமாதானமாக நம்ம போயிடலாம், நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கணும், நீங்கள் முகநூலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க, அதையும் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு என்கிட்ட 1 லட்ச ரூபா பணமும் செக் லீஃபு ப்ரோ நோட்டு இதெல்லாம் தரதா சொல்லி என்னை வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே அடுத்த நாள் வந்து புதன்கிழமை காலையில் ஒரு 12:15 போல் எனக்கு அவர் ஃபோன் அடித்து என் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து என்னை வந்து இங்கே பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் பொங்காளியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் திருமலை நகர் சொல்லிட்டு அந்த இறக்கத்தில் வச்சு என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துக்காக வரேன்னு சொன்னார். வண்டி ரிப்பேர்னு சொன்னவர் நேராக வந்து என்கிட்ட என்ன போய் வண்டி ரிப்பேர் நான் கேட்குறப்போ பின்னாடி 2 பேர்த்த வச்சு என்னை காருக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணி காருக்கு உள்ளே போட்டு என்னை வந்து நேராக கிணத்துக்கடவு பகுதிக்கிட்ட என்னை கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் என்னை அடி அடின்னு அடித்து கேஸ் வந்து வாபஸ் வாங்கணும், முகநூலில் இருக்க அழிக்கணும்னு சொல்லிவிட்டு என்கிட்ட இருந்த மொபைலு, என்னுடைய 2 ஃபோனு, என்னோடய டேபு, ப்ளஸ் என்னோடய பைக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து அங்கேருந்து நான் வந்து அடி வாங்கி தாங்க முடியாமல் நடந்து வந்து அங்கே லோக்கல் பசங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸுக்கு காசு வாங்கி நிறையா ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகி அங்கே கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி போத்தனூர் ஸ்டேஷனில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். போத்தனூர் காவல்துறைகளும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்து அவனை வந்து மதுரை திண்டுக்கல் சைடில் வந்து நேற்று வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணி நேற்று வந்து அவனை ஜெயிலேருந்து அடைச்சிருக்காங்க. ஸோ வந்து கேஸ் கொடுத்தா உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மிரட்டியிருந்தார். ஸோ வந்து நானும் வந்து நான் பாதிக்க மட்டும் பட்டு இல்லாமல் என்னை சுற்றி நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எல்லா டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்குது. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஏமாற்றின டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றி அந்த பொண்ணுகிட்ட ஒரு 7 லட்சம் ரேஸ் கோர்ஸில் வந்து அவங்களே வந்து சமாதானமாக கூப்பிட்றேன்னு சொல்லிவிட்டு ஹெல்மெட்டால் அடித்து அங்கே ஒரு எஃப்ஐஆர் அவர்கிட்ட இருக்குது. ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குனியமுத்தூர் பகுதியில் அரிசி வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அங்கேயே வந்து ஒரு 4.5 டன்னு ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஏமாற்றிருக்காரு. இந்த மாதிரி வந்து நம்ம கோவை மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், இழந்த பணத்தை நான் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன். என்னை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன்கள் இருக்குது. கடன்கள் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இதெல்லாமே நம்ம அவரை ஃபாலோ பண்ணது, ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, நீதிபதி கோர்ட்டு மூலியமாக எல்லாமே நான் மூவ் பண்ணது, எல்லாமே செஞ்சது. ஆனால் அவரை வந்து ஆளை வச்சு அடித்து கொலை முயற்சி வரைக்கும் என்னை கொண்டு போய் நிப்பாட்டிட்டார்
இப்போ என்ன உங்களுக்கு என்ன பாதுகாப்பு கேட்டு வந்திருக்கீங்களா எப்படி?
சார். ஆமாம் சார், என்கிட்ட வந்து இப்போ அவர் ரிமாண்ட் பண்ணி உள்ளே இருக்கார். ஆனால் வெளியே வந்தாலும் வந்து என்னைய வந்து அடிச்சிருவேன், கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டியிருக்கார் சார் அவர். ஸோ அதனால்
2017ல் பணம் கொடுக்கும்போது டாக்குமெண்ட் எதாவது கொடுத்தாரா?
ஆமாம் சார், 20 ரூபா டாக்குமெண்ட் பத்திரம் எனக்கு எழுதி கொடுத்தாரு. அதை போக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வக்கீல் நோட்டீஸை எனக்கு அனுப்பிச்சி விட்டார். இந்த 7 லட்சம் பணம் வாங்கினதுக்கு மேலும் ஒரு வருட கால அவகாசம் வேணும்னு சொல்லிவிட்டு நம்மக்கிட்ட 2019 அனுப்பிச்சி விட்டார். அதுக்கப்புறம் கொரோனா 2 வருஷம் இது பண்ணனால அவரோட பேமெண்ட் எதுவுமே நான் கேட்கல. 2023 வந்து கேட்க ஆரம்பிச்சிடப்போ நமக்கு வந்து இவ்வளோ இது பண்ணியிருக்காரு. அதை நம்ம நிறைய தகவல் வந்து நமக்கு வருது. ஃபேஸ்புக்கு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி வியாபாரம் பண்ண சீட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி நிறைய தகவல் வர்றப்போ இவர் எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு இருக்கிறதாவே ஒரு வேலையாக வச்சுருக்காரு அவர். ஸோ மக்கள் வந்து எனக்கு சார் கமிஷனர் பாதுகாப்பு தேடி தான் சார் ரிமாண்ட் ஆகி உள்ளே போயிருக்காங்க சார்.
இப்போ இங்கே கமிஷனர் ஆஃபீஸ் எதுக்கு வந்திருக்கீங்க? பாதுகாப்பு கேட்டு வந்திருக்கீங்க.
அவங்க அவர் வெளியே வந்தால் நம்மளோட தாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 குழந்தைகள் இருக்காங்க. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், பெரிய பேக்ரவுண்டு, அமைப்பு, கட்சின்னு சொல்லிட்டு யாருமே எனக்கு கிடையாது. நான் தனிப்பட்ட ஆள் தான். ஸோ எனக்கு பாதுகாப்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் சார். நம்ம.
ஓகே.